Hi friends, welcome back to my channel. I hope நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆறு நாள் கந்த சஷ்டி கவசத்தின் இன்றைக்கு முதலாவது நாள். குழந்தையாக பிறந்து இது வரைக்கும் இவ்வளோ பெரிய வயசாயிடுச்சு. பட் நான் இது வரைக்கும் சஷ்டி விரதம் இருந்ததே கிடையாது. முதல் தடவை சஷ்டி விரதம் பிடிக்கிறேன். முன்னாடி நாள் வரைக்குமே நம்ம மட்டும் தான் விரதம் இருக்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் மார்னிங் எழுந்திரிச்சோன்னு தான் தெரியும், எங்கள் வீட்டுக்காரமே அத்தானுமே வந்து நானும் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பால் பழம் விரதம் எனக்கு வைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீ மட்டும் சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்க முடியும், என் பொண்டாட்டி மட்டும் சாப்பிடாம அப்படின்னு சொன்னோன்னே அது ரொம்ப ஹார்ட்டை வந்து டச் ஆகிக்கிச்சு. ஸோ ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் சாப்பிட்லன்ட்டு அவருமே இந்த விரதத்தை எடுத்தார். நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேருடைய சஜஷனை கேட்டுட்டு தான் நான் இந்த விரதத்தை எல்லாமே கண்டினியூ பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். இதில் நிறைய விரதங்கள் இருந்தாலும் எனக்கு எது ஈஸியாக இருக்குன்றதை நான் யோசித்து எடுத்தது தான் பால் பழ விரதம். எந்த சாமியும் வந்து பட்டினியாக இருக்க சொல்லி நம்ம கிட்டே சொல்லலை. நம்மளுடைய மன திருப்திக்காக, நம்மளுடைய விருப்பத்திற்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா விரதம் எடுக்கிறோம். அது வந்து ரொம்ப கடினமாக இருக்கணுன்றது இல்லை. நம்ம எது செய்கிறோமோ அதை திருப்தியாக மன திருப்தியாக செஞ்சாலே கடவுள் வந்து ஏற்றுக்குவாங்க. காலையில் ஒரு நாலரை மணிக்கு எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் கூட பண்ணலை. ஃபஸ்ட்டு வீடு எல்லாமே பெருக்கி விட்டுட்டு பூஜை பொருளாக நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். அதனால் வந்து எதுவுமே க்ளீன் பண்ணலை. பொதுவாகவே நான் செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கிறதோ பூஜை பொருள் கழுவுறதோ அந்த மாதிரி எந்த வேலையுமே பார்க்க மாட்டேன். புதன்கிழமை காலையில் எழுந்திரிச்சு தான் கடகடன்னு இந்த வேலையெல்லாமே பார்க்க ஆரம்பித்தேன். சஷ்டி விரதம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்துமே யோசிச்சிருந்தேன், விரதம் எடுக்கலாமா வேண்டாமான்ட்டு. அப்புறம் யூடியூப்பில் கொஞ்சம் கொஞ்சம் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். இடையில வந்து நான் ஒரு வீடியோ வேறு போட்டிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு பீரியட்ஸே ஆகலை, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, மெடிசன்ஸ் எடுத்து இன்னும் பீரியட்ஸ் ஆகலைன்ட்டு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய லேடிஸ்க்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது போல். எனக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க டைமில் அதே சேம் டைம் ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. சிஸ்டர், நீங்கள் சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாப்பா வந்து நின்றும், முக்கியமாக இது சஷ்டி விரதமே குழந்தைக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன், இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எனக்கு பண்ண ரிப்ளை வந்து அவங்க இருந்த விரதத்தை என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு கேட்டதுக்கு, நான் காலையில் மத்தியானம் வந்து பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன், என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. அதே மாதிரி நைட்டு வந்து ரெண்டே ரெண்டு சப்பாத்தி உப்பு இல்லாமல் நார்மலாக வந்து சுட்டு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யூடியூப்பில் சஷ்டி விரதத்தை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதிலிருந்து எனக்கு எது சுலபமான விரதமாக இருக்கும்னு தோணுச்சோ அந்த விரதத்தை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதில் தான் இந்த பால் பழ விரதம், மூணு வேளையும் பால் பழ விரதம் எடுக்கிறது.
விரதத்தை பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய உடம்பை பொறுத்து என்ன விரதம் வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க எடுக்கிற விரதமே நம்மளும் எடுக்கணுன்றது அவசியமே கிடையாது. ஆனால் நம்ம உடம்புக்கு இது ஓகே ஒத்துழைக்கும் அப்படின்னா அந்த விரதத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். வீடு எல்லாமே மாப் போட்டு முடிச்சுட்டு பூஜை சாமான் எல்லாமே கழுவி வச்சுட்டோன்னே அழுக்கு துணி எல்லாமே வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அழுக்கு துணியில் வந்து கை வைக்கக்கூடாதான். நான் நிறைய வீடியோஸ் பார்த்ததில் அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, மார்னிங்கே வந்து பெட்ஷீட்டு கொஞ்சம் துணி எல்லாமே இருந்துச்சு, அதனால் வாஷிங் மிஷினில் போட்டுட்டோன்னா அது தோச்சிடும். தோச்சதை வந்து எடுத்து காய போடலாமா. அழுக்கு துணியை வந்து தோச்சிட்டோம் அப்படின்னா வந்து திருப்பி போய் குளிக்கணுமா, குளிச்சுட்டு வந்து தான் சாமி கும்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையிலேயே நான் வந்து பெட்ஷீட்டை வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டேன். நம்ம சேனலில் வெயிட் லாஸும் வந்து போய்கிட்டு இருக்கு, hundred day weight loss challenge. இன்றைக்கி அந்த ஹண்ட்ரட் டே வெயிட் லாஸ் சேலஞ்சில் டே லெவல். மார்னிங் எனக்கு இந்த வேலை செய்யும் போதே பாதி ஒர்க் அவுட் பண்ண மாதிரி டயர்டாகிட்டேன். இந்த ஆறு நாள் கந்த சஷ்டி விரதத்துலேயுமே டெய்லிக்கும் வந்து ஹேர் வாஷ் பண்ணணுமா. ஸோ அதனால் நான் மார்னிங் எழுந்திரிச்சோனையுமே வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். நம்மளுடைய பூஜை ரூம் வந்து நல்ல பெரிய பூஜை ரூமு. சாமி படங்களுமே வந்து நான் குறைவாக தான் வச்சுருக்கிறேன். அதனால் மேலேயே வந்து முருகருக்கு வந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சந்தனம் வந்து ரவுண்டாக பூசிட்டு திருநீரால் பட்டை இட்டுட்டேன். கலசம் வச்சுமே சாமி கும்பிடலாம். பட் நாங்கள் இது வரைக்கும் கலசம் வச்சது இல்லை அப்படின்றனால நான் கலசம் விருப்பம் இல்லை, அதனால் நானும் வந்து வைக்கலை. நார்மலாக எப்படி விரதம் இருப்போமோ அதே மாதிரி விரதம் இருந்துக்கலான்னு இருந்துட்டோம். காப்புக்கு காலையிலே ரெடி பண்ணிடலான்னு நினச்சேன். அத்தான் வந்து இல்லை கோவில்லே போய் காப்பு கட்டிக்கலாம், ஃபஸ்ட்டு வருஷம் நம்ம ரெண்டு பேருமே இருக்கிறோம், அதனால் கோவிலில் போய் காப்பு கட்டிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இந்த விரதத்தில் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது காலைல எழுந்திரிச்சோன்னுமே வந்து டெய்லிக்குமே வந்து ஹேர் வாஷ் பண்ணணுமா. அதே மாதிரி நம்ம தூங்கி எழுந்திரிச்சோம் அப்படின்னா மத்தியானம் விளக்கேற்றி சாமி கும்பிடும் போது கண்டிப்பாக குளிச்சுட்டு வரணும். உடம்புக்காக குளிச்சுட்டு வந்து தான் விளக்கேற்றி சாமி கும்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மோஸ்ட்லி தூங்கக்கூடாது. பட் இருந்தாலும் சத்தியமாக கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபஸ்ட்டு நாளே வந்து நான் நார்மலாகவே வந்து ஈவினிங் தூங்க மாட்டேன். பட் சாப்பிடாம இருக்கிறனால என்னவோ தெரில, பசி எடுக்கிற மாதிரியே இருந்தது. காலையில் கோவில் போயிட்டு வந்து தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து அப்படியே வந்து கொஞ்சம் தள்ளிட்டேன். ஸோ ஈவினிங் போல் வந்து பால் பழம் சாப்பிட்டோன்னே சடனாக வந்து ரொம்ப பசி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணேன். நார்மலாக ப சாப்பிடாம கூட இருந்துடலாம் போல், இந்த இடையில பால் பழம் எடுக்கிறதா ரொம்ப பசி அதிகமாக்கிடும் போல் அப்படின்றத ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம சொல்கிறது என்னவோ ஈஸி தான், பட் அந்த மிளகு விரதம் எடுக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதே மாதிரி நம்ம துணியெல்லாம் துவைக்க போகிறோம் அப்படின்னா அழுக்கு துணியை வந்து குளிச்சுட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு துவைக்கக்கூடாதான். ஈவினிங் பூஜை பண்ணும்பொழுது அப்போ குளிச்சுட்டு வந்து தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே நான் காலையில் வாஷிங் மிஷினில் எல்லாத்தையும் போட்டுட்டு துணியெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு தான் நான் வந்து பூஜை வேலைக்கு குளிச்சுட்டே வந்தேன். சுவாமி ரூம்லேயே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் இந்த பக்கம் சிம்பிளாக ஒரு தாம்பர கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி அரிசி மாவில் தான் கோலம் போட்டிருந்தேன். வாசல்லையுமே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து கோலம் போட்டிருந்தேன், அரிசி மாவு கோலம்.
வெயிலுக்கு வந்து எப்பொழுதும் நான் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வந்துச்சுன்னா அபிஷேகம் பண்ணுவேன். நார்மலாக ஒரு பால் அபிஷேகம் மட்டும்தான் செய்வேன். இது கந்த சஷ்டி கவசம் விரதம் எடுக்கிறோம் அப்படின்றனால அஞ்சு அபிஷேகம் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். அதில் முதல் அபிஷேகம் வந்து மஞ்சள் அபிஷேகம் தான். மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே ஆரத்தியுமே வந்து சாம்பிராணியில் காமிச்சிட்டேன். ரெண்டாவதாக வந்து நான் குங்குமம் அபிஷேகம் தான் பண்ணேன். ஒவ்வொரு தடவையும் தண்ணி எடுத்து எடுத்தெல்லாம் வந்து இது பண்ணலை, ஒரேபடியாக ஒரு தட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு தான் குங்கும அபிஷேகமும் பண்ணேன். அபிஷேகம் பண்ணும் பொழுதே மஞ்சள் இருந்தாலும் குங்குமம் இருந்தாலும் கொஞ்சமாக வந்து எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டேன். மூன்றாவது அபிஷேகமாக சந்தன அபிஷேகம் தான் பண்ணேன். சந்தனத்திலே கொஞ்சமாக வந்து பன்னீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணிட்டேன். நாலாவது அபிஷேகமாக தேன் அபிஷேகம் தான் பண்ணேன். நம்ம வீட்டில் மழை தேன் இருக்கிறனால நான் அந்த பியூர் தேன்லேயே வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். ஐந்தாவதாக நான் செலக்ட் பண்ணியிருக்கிற அபிஷேகம் தான் வந்து பால் அபிஷேகம். ஃபைனலாக பால் அபிஷேகத்தோடு முடிச்சிட்டேன். நிறைய வகையான அபிஷேகங்கள் இருக்குது. ஒம்பது அஞ்சு இந்த மாதிரி ஒத்த படையில் வந்து அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது. சில பேர் மூணு அபிஷேகம் கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். ஆனால் டெய்லிக்கும் இந்த அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா நம்ம வேல் வச்சுருக்கோம் அப்படின்னும் போது டெய்லிக்கும் வந்து சஷ்டி விரதம் முடிகிற வரைக்கும் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங் அபிஷேகம் மட்டும் நான் பண்ணிடுவேன். ஈவினிங் வந்து பண்ண வேண்டியதில்லை. குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க பால் ஆடை ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் கொஞ்சமாக பாலில் சர்க்கரை போட்டு தான் வைக்கணும். வெறுமன பால் வந்து சாமிக்கு வைக்கக்கூடாது. கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பால் ஆடையில் பால் விட்டுட்டு பிரசாதமாக வந்து மாதுளப்பழம் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இந்த ஆறு நாளுமே முருகர் வச்சுருந்தோம், வேல் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகங்கள் பண்ணணும். அதே மாதிரி பூஜை ரூமில் வச்சுருந்தோம் அப்படின்னா கோலம் எல்லாமே டெய்லிக்கும் புதுசு புதுசாக மாற்றிடணும். அதே கோலத்தோடு வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. சுவாமி ரூமை நீட்டாக தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மீண்டும் கோலம் போட்டுட்டு வெற்றிலை விளக்காக இருந்தாலும் திரும்ப புதுசாக வந்து விளக்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கோலம் போடணும். திரி இருந்துச்சு அப்படின்னா அந்த திரியை எடுத்துடணும். என்ன இருக்குது அப்படின்னா அந்த திரியை வந்து எடுத்துட்டு வேறு திரி போட்டு தான் வந்து விளக்கேற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு வீடியோஸ் பார்க்கல, நிறையா பேருடைய வீடியோஸை பார்த்துட்டு மோர் டீட்டெயில்ஸில் வந்து இதில் கலெக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
இது வரைக்கும் இந்த ஆறு விளக்கு எதற்கு ஏற்றுறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நானும் ரெண்டு மூணு பேரை கேட்டேன். பட் அவங்க எனக்கு ஆன்சரே ஒழுங்காக பண்ணவே இல்லை. அப்புறமா ரீசெண்டாக இந்த சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கும்போது தான் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஆறு வந்து கார்த்திகை பெண்களாம், அதுக்காக இந்த ஆறு விளக்கு வந்து சுற்றி ஏற்றி வைக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்மக்கிட்ட மண் விளக்கு, எனக்கு மோஸ்ட்லி மண் விளக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் மண் விளக்கு வந்து நம்ம குடோன்லேயே இருக்குது அப்படின்றனால ஆறு விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு முன்னாடி நாளே வந்து ஊற போட்டுட்டேன் தண்ணியில். வெற்றிலை தீபத்தை பொறுத்தளவுக்கு வெற்றிலையில் வந்து ஓட்டை இல்லாத மாதிரி வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஆறு வெற்றிலையோட காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துடணும். நெகம் படாமல் கிள்ளி எடுக்கணும். இல்லைனா கத்திரிக்கோல் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிள்ளிட்டு வெத்தலையை வந்து மயில் தோகை மாதிரி விரித்து வச்சுட்டேன். இதில் வந்து இந்த வேல் வந்து நாங்கள் வாங்கலை, நாங்கள் கோவில் போனப்போ மாலையில் வந்து எங்களுக்கு வந்துருச்சு இந்த வேல். அதனால் இதை நாங்கள் அப்படியே எடுத்து வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணேன்னா அந்த வேலை நடுவில் வச்சு சுற்றி வெற்றிலை வச்சு பூவை போட்டு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை எல்லாத்துலேயும் ஒவ்வொரு வெற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் வேல் வச்சு சுற்றி விளக்கு வச்சுட்டு நெய் விட்டு தான் இந்த தீபம் ஏற்றணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஏற்றதாக இருந்தாலும் இந்த ஆறு விளக்குலையுமே வந்து நெய் விட்டு ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே வீட்டில் வந்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சாலே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வெற்றிலை தீபம் போடும்போது மணி கரெக்டாக ஆறரை மணி இருக்கும். அப்புறமா பூஜை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். பூஜை எல்லாமே நல்லபடியாக முடித்தோன்னே ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வேல்மாறல் பாடல் வந்து நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அது கிட்ட கிட்ட ஒரு இருபது நிமிஷம் வந்து ஓடும். அதுக்கப்புறம் நான் கந்த சஷ்டி கவசம் வந்து படிச்சுட்டேன். பாட்டு போட்டு விட்டுட்டே அது கூடயே வந்து படிச்சுட்டு வந்தேன். சரவண பவன் சொல்லிட்டு நோட்லேயுமே வந்து காலையில் ஒரு பக்கம் எழுதிட்டேன். சுவாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோடனே வாஷிங் மிஷினில் துணி அப்படியே கிடந்துச்சு, துவைக்க போட்டது காலைல பெட்ஷீட்டு அது எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணுறதுக்காக வீட்டிலே கொடிக்கயிறு வந்து கட்டி போட்டிருந்தோம். அதில் அப்படியே வந்து விரித்து காய போட்டுட்டேன். நம்ம சேனலில் hundred day weight loss challenge நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி பதினோராவது நாள் காலையில் நான் வந்து வெயிட் செக் பண்ணும்போது எட்டு நாற்பது. என்னுடைய வேலையை எல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் நான் செக் பண்ணேன். இன்னுமே நான் வந்து தண்ணியுமே குடிக்கலை. செக் பண்ணும்போது seventy eight point six K G வந்துருந்தேன். நேற்று இருந்த வெயிட்டு அப்படியே தான் இருந்துச்சு, கொஞ்சம் கூட கூடலை குறையல. பட் இந்த ஃப்ரூட்ஸ் விரதத்து மூலமாக எவ்வளோ வெயிட் லாஸ் நடக்குதுன்றதை ஷார்ட்டில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதான் என் லோக்கல் டெலிவரி எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டார். அப்புறம் ரெண்டு பேருமே வந்து கோவிலுக்கு கிளம்பலான்னு கிளம்பணும். ஃபஸ்ட்டு நம்ம குடோனுக்கு போனோம். போகிற வழியில் செம்ம தண்ணி, நேற்றெல்லாம் சரியான மழை பெஞ்சிருந்ததில். ஸோ அதனால் தெருவெல்லாமே தண்ணி இருந்துச்சு. கோவிலுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு முருகர் கோயிலில் அவங்க கொடுத்துட்டு நான் அவங்ககிட்ட இருந்து பூ மட்டும் வாங்கினேன். சுவாமிக்கு பூ மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு காப்பு வந்து கோவிலே கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம்ல, ஸோ அங்கேயே வந்து நான் காப்புமே வந்து கட்டிக்கிட்டேன். சில பேர் காப்பு கட்டாமமே வந்து விரதமாக இருப்பாங்க, சில பேர் வந்து காப்பு கட்டிட்டு விரதமாக இருப்பாங்க. காப்பு கட்டுறது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடைகள் வந்து வராது.
இதுதான் இந்த காப்பை வந்து மெயினாக மஞ்சள் கிழங்கு வச்சு, அதுவும் வெள்ளை நூலில் மஞ்சளை தேய்ச்சி கையில் கட்டுறது. அது வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. எந்த ஒரு தடைகளாக இருந்தாலும் முருகர் பார்த்துக்குவார் அப்படின்னு நினச்சிட்டு கையில் காப்பு கட்டி அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அத்தான் ஃபஸ்ட்டு காப்பு கட்டினார், நெக்ஸ்ட்டு நானுமே வந்து கையில் காப்பு கட்டிட்டேன். கோவிலில் காப்பு கட்டிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். மாலை வந்து கொடுத்துருந்தாங்க கோவிலில். வாசல் படியில் மாலை மட்டும் போட்டு விட்டுட்டேன். கோவிலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக பதினொன்றரை மணி இருந்துச்சு. அப்புறமா அத்தான் வந்து பால் பழம் மட்டும் அவர் எடுத்துக்கிட்டாரு. எனக்கு இன்னும் பசிக்கல, நான் மத்தியானம் போல் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாமே வந்து சங்கில் இருந்த பால் எடுத்து நான் வந்து குடிச்சிட்டேன். டெய்லிக்கும் வந்து இந்த சங்கில் வைக்கிற பிரசாத பாலை வந்து எடுத்து குடிக்கணும். குடிச்சு முடித்தோடனே மாதுளை பழமும் முருகருக்கு பிரசாதமாக வச்சுருந்தாலும் அதே பழத்தை வந்து ஒரு பழம் கட் பண்ணி நான் வந்து சாப்பிட்டேன். இது கூடயே பாதி கொய்யாவும் வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நேரம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு சாப்பிட்டு முடிச்சோன்னே. சரி மூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டானிக் மூவி தான் வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே டைமுமே வந்து ஓடி போயிடுச்சு. ஒரு நாலரை மணி இருந்துச்சு. அப்புறமா வீடு எல்லாமே சுத்தமாக பெருக்கி விட்டுட்டேன். சாயங்காலம் வந்து ஆறு மணிக்குள்ளே வந்து ஆறு ஆறரைக்குள்ளே வந்து தீபம் ஏற்றி வைக்கணும் சூரியன் மறையிறதுக்குள்ளே அப்படின்றதுனால வீடு எல்லாமே பெருக்கி விட்டுட்டு நானும் போய் கை கால் மூஞ்சி இதெல்லாமே அலம்பிட்டு வந்துட்டேன். சில பேரால் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தூங்கிட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. சாயங்காலம் பூஜை பண்ணும்போது உடம்புக்கு வந்து தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டையும் வந்து ஒரு பெருக்கு வந்து பெருக்கி விட்டுட்டு தான் புது பூஜை பண்ணணும். காலையில் சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுருப்போம். அதே நெய்வேத்தியத்தை வந்து நம்ம சுவாமிக்கு திருப்பி வைக்கக்கூடாது. அந்த நெய்வேத்தியத்தை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு புதுசாக வந்து நெய்வேத்தியம் வைங்க. நாம் ஈவினிங் போல் வந்து ஆப்பிளும் அதே சங்கில் வந்து பால் வந்து வேறு பால் வந்து மாற்றி சர்க்கரை போட்டு வச்சேன். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு எல்லாமே பூஜை முடிச்சுட்டு சரவண பவன் சொல்லிட்டு ஒரு பக்கம் வரைக்கும் எழுதி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து கந்த சஷ்டி கவசம் கொஞ்சம் நேரம் வந்து படித்தேன். தமிழ் கடவுளான கந்த கடவுளுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சஷ்டி முதல் நாள் நல்லபடியாக அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாட்டா.